நான் விஜயலட்சுமி, தருமபுரியிலேருந்து வரேன். எங்கள் குழு பெயர் ஸ்ரீ சக்தி சிறப்பு மகளிர் சுய உதவிக்குழு. எங்கள் குழுவில் மொத்தம் 10 பேர் இருக்கோம். அந்த 10 பேரில் 5 பேர் மாற்றுத்திறனாளி, 5 பேர் நலிவுற்றவங்க. எங்கள் குழுவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினருமே சுயமாக தொழில் செஞ்சு நாங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கோம். நாங்கள் 2021 ஒரு சின்ன முதலீடை போட்டு தான் நாங்கள் குழு ஆரம்பித்தோம். இப்போ எங்கள் குழுவோட மொத்த சேமிப்பு 3,50,000. மாதம் 1000 ரூபா சேமிப்பு செலுத்துகிறோம். இதுக்கு எல்லாம் முக்கிய காரணம் நாங்கள் ஒவ்வொருத்தருமே சுயமாக தொழில் செய்கிறோம். அதுக்கான வாய்ப்பை எங்களுக்கு சுய உதவிக்குழு தான் தந்தது. அதாவது நான் குழுவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மாதம் ஒரு 5000 சம்பாதிக்கிறது ஒரு சவாலான விஷயமா இருந்தது. ஒரு கூலி வேலைக்கு தான் போவோம். 5000 சம்பாதிக்கிறதே ஒரு சவாலான விஷயம். ஆனால் நான் குழுவில் சேர்ந்த பிறகு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. அதை என்னால் பயன்படுத்திக்கணும்னு நினச்சேன். எங்கள் மாவட்டத்தில் நிறைய சிறுதானியங்கள், உதாரணத்துக்கு நான் எங்கள் மாவட்டத்தில் நிறைய சிறுதானியங்கள் கிடைக்கும். அதை வச்சு சத்தான ஹெல்த் மில்லட்ஸ், அதாவது சிறுதானிய சத்து மாவு, கோவிலில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற பூக்களை பயன்படுத்தி அகர்பத்திகள், கோவு சாலை மூலயமா சாணத்தை டெண்டர் எடுத்து அதன் மூலயமா பஞ்சகவிய சாம்பிராணி, பஞ்சகவிய விளக்கு, இது போன்ற பல ப்ராடக்டுகள் செஞ்சு நாங்கள் விற்பனை செய்கிறோம். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது என் சங்க உறுப்பினர்கள். அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது நான் வந்து 5000 சம்பாதிக்கிறப்பே ரொம்ப சவாலாக இருந்த காலகட்டம் போய் இப்போ என்னால் மாதம் ஒரு 35,000 சம்பாதிக்க முடியுது. இதுக்கான அதாவது நான் வந்து ஒரு தனி நபராக போய் பேங்க்கில் லோன் கேட்டேன்னா என்னால் முடியாத ஒரு விஷயம், கிடைக்க ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் நான் குழுவாக போய் நின்று எங்கள் சங்கம் மூலியமாக இதுவரை 3 தடவை வங்கி கடன் வாங்கியிருக்கோம். நாங்கள் லாஸ்ட்டாக 13,50,000 வங்கி கடன் பெற்று எங்கள் எல்லாரும் நாங்கள் தொழிலில் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து அதாவது எங்கள் பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிக்கு UDID card வாங்கி தரோம். அவங்களுக்கு உதவித்தொகை வாங்கி கொடுத்துருக்கோம். எங்கள் மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் வறட்சி மாவட்டம், வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் மரக்கன்றுகள் நடணும்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நிறைய மரக்கன்றுகள் வாங்கி நட்டிருக்கோம். இதுவரையும் ஒரு 182 மரக்கன்றுகள் நட்டு பராமரிச்சுக்கிட்டும் இருக்கோம்.
அது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட 100% வாக்கு செலுத்தணுங்கிறதுக்காக விழிப்புணர்வு பேரணி நடத்தினோம். எங்கள் பகுதியில் உள்ள மக்கள் அனைத்து பேரையும் ஓட்டு போட வச்சோம். 100% பேர் ஓட்டு போட வச்சோம். ஸோ தமிழ்நாட்டில் அதிக வாக்கு செலுத்தினதில் தருமபுரி மாவட்டமும் ஒன்று. இதில் ஒரு பகுதி அளவு நாங்களும் அதில் பங்காற்றிருக்கிறோங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் வந்து ஒரு 4 பேர் முன்னாடியே பேச ரொம்ப தயக்கப்படுவேன். இன்றைக்கி துணை முதலமைச்சர் முன்னாடி உங்கள் இத்தனை பேர் முன்னாடி இவ்வளோ பேசுகிறேன், அதுக்கான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் எனக்கு கொடுத்தது இந்த சுய உதவிக்குழு தான். இந்த வாய்ப்பு தந்த தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஐயா உதயா அண்ணா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் எனது காலை வணக்கம். என் பேர் சரண்யா. நான் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டாரம் திருக்காம்புலியூர் ஊராட்சியில் கீதம் மகளிர் சுய உதவிக்குழுவிலேருந்து வந்திருக்கேன். பெண்கள் விளையாடுறது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயம். அதுலேயும் கால்பந்து விளையாடுறதுங்கிறது ஒரு மணி நேரம் ஒரு விளையாட்டாக விளையாடக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மணி நேரம் நம்ம வந்து அதில் ஓடணும். அதில் எங்கள் குழுவில் பார்த்தீங்கன்னா 53 வயசு வரைக்கும், என்னோட ஏஜ் வந்து 32, 53 வயசு வரைக்கும் மகளிர் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு மணி நேரம் ஓடுறங்கிறது வந்து பெரிய விஷயம். அவங்க ஒரு மணி நேரம் ஓடி அந்த விளையாட்டை வந்து சாதனை படைச்சிருக்காங்க. மகளிர் திட்டத்தின் கீழ் நிறைய விளையாட்டு போட்டிகள் வருஷந்தோறும் நடந்துட்டு இருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆண்கள் விளையாடக்கூடிய கால்பந்து போட்டியினை நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஐயா அவர்கள் நம்ம பெண்களும் நம்ம மகளிர் சுய உதவி குழு பெண்களும் விளையாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறிமுகப்படுத்தியுள்ளார். அதை செயல்படுத்தும் விதமாக ஊராட்சி அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில் நிறைய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பெற்று கடந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி மாநில அளவில் பன்முக கலாச்சார விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் எங்களது கீதம் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் தன்னம்பிக்கையோடும் விளையாண்டு கால்பந்து போட்டியில் முதலிடத்தை பெற்றுள்ளனர். அவங்க சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரல, கடுமையான பயிற்சியினாலையும் தன்னம்பிக்கையோடையும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கும் மிக்க நன்றி. மேலும் ஆண்களுக்கு நிறைய விளையாட்டுப் போட்டிகள் இருக்கின்றன. இது கடந்து வரும் வருஷத்தில் எல்லா விளையாட்டுப் போட்டிகளும் எங்கள் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்காகவும் அளிக்க வேண்டும் என்பது நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல இல்லத்தரசிகளாக இருக்கும் எங்களுக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கும் எங்கள் கரூர் மாவட்டத்தின் சார்பாகவும் எங்கள் மகளிர் சுய உதவிக்குழு சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.